என்ன பண்ணோம் இதெல்லாம்? இதெல்லாம் என்ன பண்ணோம்? என்ன பண்ணோம்? யார் எடுத்து வச்சது இதெல்லாம்? நீ தானே எடுத்து வச்சா? நீ தானே வெளியே போட்ட? என்ன நீ தான் போட்ட, நானா போட்டேன்? இல்லை, யார் போட்டது முத? அதெல்லாம் போடுறேன், யார் வெளியே போட்டது முதல்ல அதை சொல்ல. ஆ சரி, இல்லை பாம்பு கடிட்டோம், யார் வெளியே போட்டது? அது எப்படி நீ எத்தனை நீ தானே வெளியே போட்ட, நீ தானே ஒத்து உள்ள வைக்கணும். அது வாய்ப்பே இல்லைங்க, சாரிங்க. அது எப்படிங்க நீங்க வெளியே போட்ட பொருளை நீங்க தாங்க உள்ள போடணும். நான் ஆல்ரெடி சொல்லிட்டேங்க, வெளியே போட்டா உள்ள எடுத்து போடணும். நான் தான் சொல்றேன்ல, நான் சொன்னேங்க. இது எடுத்து நீங்க தாங்க போடணும், நான் போட மாட்டேங்க. ஆ ஆமா, நான் நீ இவ்வளோ பேசிட்டாலே எடுத்து வைக்க முடியாதுங்க. நான் அது எப்படிங்க எடுத்து வைக்க முடியும்? நான் ஆல்ரெடி சொல்லிட்டேங்க. பார்த்துங்க. ஏன் அதெல்லாம் இருக்கட்டுங்க, நீங்கள் வந்து எடுத்து வைங்க வாங்க. இந்த கதையெல்லாம் வேணாங்க, வாங்க எடுத்து உள்ள வைங்க. நான் தான் சொன்னேன்ல ஃபர்ஸ்டே, பொருள் எடுத்தா பொருள் உள்ள வைக்கணும்னு. ஆ அப்படி வாங்க, வழிக்கு வாங்க, குட் கேர்லாக வாங்க. சும்மா சண்டை போடாதீங்க. என்ன வைங்க, உள்ள போடுங்க, எல்லாத்தையும் போடுங்க, போடுங்க, உள்ள போடுங்க. என்னையா சண்டை போட்டீங்க அப்போ சொல்லுங்க. எங்க அம்மாட்ட சொல்லிட்டுங்களா அப்போ? அப்போ எங்க அம்மான்னு சொல்லட்டுமா? நான் சொல்லிட்டேன், அம்மாட்ட சொல்லிட்டேன். எங்க அம்மாண்டா இப்போ பாப்பா சொன்னோம், பாப்பா என்ன சண்டை போடுதுன்னு சொல்லு, சொல்லிட்டா? ஆ எல்லாம் உள்ள போடுங்க. குட் கேர்ள் சொன்னாதான் குட் கேர்ள். அது அதெல்லாம் எடுத்து உள்ள அவ்வளோ உள்ள போடுங்க. சமாதானம் ஆயிடுச்சு பாரு சொன்னா. Good girl. Wow. அது அது அங்க ம் உள்ள போடு, உள்ள போடு. சொன்னாதான் எடுத்து போடும். போடுமா, நீயே போடுமா. ம் போடுங்க, உள்ளே போட்டு மூடுங்க, போதும்.
போதுங்க, மூடுங்க. ம் ம். நான் தான் சொல்கிறேன், நீ தான் எடுத்து வைக்கணும்.